தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கலாம். எல்லாருக்கும் பொதுவாக இப்போ பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 45 வயது ஆன உடனே எனக்கு தலை சுற்றல் வருகிறது, ஒரு படபடப்பு வருகிறது, கோபம் வருகிறது, உடம்பெல்லாம் வேர்த்து போகிறது, என்னென்னவோ சொல்வோம். ஏன் அவங்களுக்கு அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு மாத விலக்கு நிற்கப் போகிறது, அதற்கான நேரம், அப்போ இப்படிலாம் தான் இருக்குமா, எல்லாமே நம்மளே கெஸ் பண்ணிக்கலாம் இருக்குமான்னு. இது எதனால்னா, நமக்கு வந்து நிறைய பேர்கிட்ட இதை பற்றியே பேசும்பொழுது இது எல்லோருக்கும் இருக்க வேண்டிய ஒன்று தான், இருக்கக்கூடிய ஒன்று தான். எல்லோருக்கும் ஒரு 45 வயதிலிருந்து 50 வயது வரும்பொழுது நிற்கும் காலகட்டங்களில் அந்த ஹார்மோன் வேறுபாடுகள், ஹார்மோன் சேஞ்சஸ், மாறுதல்களினால் நிறைய விஷயங்கள் வரும். வந்துட்டு போட்டோம், அக்செப்ட் பண்ணிப்போம், அதுக்கிட்ட பேசுவோம். அந்த நேரத்தில் கோபம் வருதா, நம்ம என்ன பண்ணலான்னா பொறுமையாக உட்காந்து தியானத்தை செய்வோம், நமக்கு அதெல்லாம் சரியாக போயிடும், அதை விட தியான சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது பொதுவான ஒரு விஷயம், இதை கண்டு பயப்படுதல் வேண்டாம். பயமே என்ன ஆகும்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி. பயம் இல்லாமல் எல்லாற்றையும் வரவேற்போம், வர்றது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே நம்ம உட்கார்ந்து தியானத்தை செய்தோமானால் அதிலிருந்து கண்டிப்பாக மீள முடியும். இதை பற்றி நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது, இதை பற்றி சிம்டம்ஸ் யூடியூப்பில் பார்க்குறது, தேவையில்லாத விஷயங்கள் இது எதுவுமே நமக்கு எதிர்மறையான எண்ணங்களோ வார்த்தைகளோ தேவையில்லை. உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். ஏன்னு கேட்டால் மனம் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தால், மனம் வந்து ஆற்றல் மிக்கதாக இருக்கணும்னா தொடர்ந்து தியானம் செய்ய வேண்டும். இதை கேட்கும் ஆண்கள் கூட பெண்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். இல்லை பரவாயில்ல, இவ்வளோ நாள் எவ்வளவோ வேலை செஞ்சால இப்போ கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னா ரெஸ்ட் எடுத்துக்கட்டும், நீ போய் தியானம் செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துழைப்பு கொடுங்கள். கொடுக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் பெண் சக்தி என்பது மகத்தான சக்தி, இதையும் தாங்கும் இதயம் கொண்டவள் பெண். ஆற்றலை வளர்த்து கொள்வோம். ஆற்றலை வளர்த்து கொள்வதற்கு நான் என்னங்க சொல்ல போகிறேன், தொடர்ந்து தியானம் செய்து இது எல்லாருக்கும் பொதுவானது தான், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி நாம் அதை அப்புறப்படுத்தி விடலாம். ஆரோக்கியமாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம். எல்லாவற்றிற்கும் காரணம் மனம். மனதை சரிப்படுத்த தியானம், தியானத்தினால் ஞானம், ஞானத்தினால் முக்தி. நன்றி.